ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் 1 மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. இந்த முருகனின் வாக்கு தப்பாகாது, பொய்யாகாது. நிச்சயம் என் முருகன் செய்து முடித்து தருவார் என்று நம்பிக்கையோடு இரு. நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன் முன்னே வந்து கொண்டுதான் இருக்கிறேன். இதை நிச்சயம் இன்னும் 1 மணி நேரத்திலேயே நீ உணரத்தான் போகிறாய். நானே வியக்கும் வகையில் நீ எனது சொல் கேட்டு நட்போடு அன்போடு கோபத்தை தவிர்த்து நடந்து கொண்டிருக்கிறாய். நான் உயர்த்தி உன்னை காட்டப் போகிறேன். நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். உன் முருகன் நான் இருக்கும்போது கவலைப்படாதே. அத்தனையும் நான் சொன்னது சொன்னபடி நடக்கும். நம்பிக்கையோடு இரு. பால முருகனே போற்றி போற்றி என்று பதிவிடு. என்னை நம்பியுள்ள பக்தனுக்கு, என்னை நம்பியுள்ள பிள்ளைகளுக்கு என்ன கேட்டாலும் தருவேன். அதற்கு முன் அந்த அதீத சக்தியை தக்க வைத்து கொண்டு பத்திரமாக முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக்கோ. நிறைய உன்னை சோதிக்கத்தான் செய்வேன். நான் சோதிப்பதில் உன்னுள் இருக்கும் பொறுமை தெரியும், உன்னுள் இருக்கும் பக்குவம் தெரியும், உன்னுள் இருக்கும் நம்பிக்கை தெரியும். அப்படி மட்டும் இருந்துவிட்டால் போதுமே. எல்லாம் உனக்கு தேவையானவற்றை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ நினைத்ததெல்லாம் கைகூடி வரும் இன்னும் 1 மணி நேரத்திற்குள். இனி அழுததெல்லாம் முடிந்துவிடும். பல நாட்களாக நீடித்த உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க நான் இருக்கும்போது எதுவும் தப்பாகாது. தப்பாகாமல் நான் பார்த்து கொள்கிறேன். கவலையே படாதே. பாலமுருகனே போற்றி போற்றி என்று பதிவிடு. ஒரே ஒரு முறை பதிவிடு போதும். நான் இருக்கும்போது புலம்பல் இருக்கக்கூடாது, அழக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அழுதால் கோழை என்பார்கள். துணிந்து நிற்கணும். நீ முருகனின் பிள்ளை. வெற்றிதான் உனக்கு கிடைக்கணும். நீ வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறி சிறப்பாக வாழப்போகும் என் பிள்ளையை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையத்தான் செய்வேன். இன்னும் 1 மணி நேரத்தில் நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியில் பூரிப்படையப் போகிறாய். இன்றைய நாள் துவங்கும் போதே என் அருள் உனக்கு கிடைத்து விட்டது. இன்னும் 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி வரும் என்ற செய்தியை உன் செவியில் கேட்டுவிட்டாய். ஆக உனக்கு நல்ல நாள் என்று தொடங்கிவிட்டது. உனக்கு இன்று அனைத்தும் நடப்பது அனைத்தும் பாசிட்டிவாகத்தான் இருக்கும். பொறுத்திருந்து பாரேன், உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வாழ்த்தப் போகிறார்கள். உன் முருகன் சொல்வது நிச்சயம் நடக்கும். எது உனக்கு தேவையானதோ அதை உன் கையிலும் உன்னிடம் கிடைக்குமாறு செய்யப் போகிறேன். உன் தேவை என்னன்னு எனக்கு தெரியுமே. உன் வளர்ச்சியை நீ உன் விரோதிகள் கூட தடுக்க முடியாது. உனக்கு தேவையான திட்டம் முழுவதும் என் கையில் தான் உள்ளது. அந்த திட்டங்கள் முழுவதையும் நிறைவேற்றுவேன். உன் பண பிரச்சனையானது தீர்ந்து கடன் தொல்லையை விட்டு விலகச் செய்யப் போகிறேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சுகமாகத்தான் அமையப் போகிறது. வருத்தப்படாதே. நம்பிக்கையோடு இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும். தடைபட்ட சுபகாரியம் உன் வீட்டில் நடப்பதற்கான அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை சூழ்ந்துள்ளவர்களில் தவறானவர்களை அறிந்து அவர்களை விட்டு விலகிவிடணும். இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு இரு. நான் சொல்வதை கேள், பயப்படக்கூடாது. நிச்சயமாக முன்பின் தெரியாத ஒருவர் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார். என் ரூபத்தில் வந்து உன் முருகன் உனக்கு கொடுக்க வேண்டியதை உன் கையில் தரப்போகிறேன். சந்தோஷம்தானே? எக்காரணம் கொண்டும் எந்த தருணத்திலும் நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. சரிதானே? உன் முருகன் கூறுவதை கேட்பாய்தானே? நல்ல நேரம் வந்துவிட்டது, தைரியமாக இரு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. உன் போராட்டம் நிறைந்த வாழ்வில் இதெல்லாம் நடக்குமா என்ற கேள்வி கூட உன் மனதில் எழுந்து கொண்டே இருந்தது. முருகா, நடத்தி காட்டுவீர்களா என்று என்னிடத்தில் கேட்கிறாய். நிச்சயம் நான் நடத்தி காட்டுவேன். நீ பட்ட கஷ்டங்கள் முடிவுற்றுவிடும். உனக்கு இனி பொற்காலமாக அமைவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்து விட்டேன். நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வி இருக்கவே இருக்காது. உன்னிடம் உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிட்டு கொண்டிருக்கிறாய். அப்படி மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கொண்டும் பயப்படாதே. உன் முருகன் உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும் நிச்சயமாக. இனி நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து பூரிப்படைவாய். ஆக உன் கர்மா முடிந்துவிட்டது. முருகனின் வார்த்தையில் ஒரு நம்பிக்கை வைத்துவிடு. நீ எதை தேடினாயோ அல்லது விரும்பினாயோ அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும் பொறுத்திருந்து பார். எவ்வளவோ நாட்கள் பொறுத்திருந்து விட்டாய். இன்னும் ஒரு மணி நேரம் காத்திருக்க முடியாதா உனக்கு? இழந்ததை நினைத்து இந்த நேரத்தில் இப்போதிருக்கும் சூழலில் நீ வருத்தப்படக்கூடாது. அதை விட உனக்கு இருமடங்காக இரட்டிப்பாக கொடுக்கப் போகிறேன். உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. உனக்கு சேர வேண்டிய ஒன்று இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வீடு தேடியே வரப்போகிறது.
ஆக மொத்தத்தில் என் பிள்ளை சிறப்போடு வாழப்போகிறாய். சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டாய். நீ வேண்டியதுதான் உன்னை தேடி வரப்போகிறது. அது இன்னும் 1 மணி நேரத்தில் நடக்கும். நம்பு, நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. நீ நினைப்பது முதலில் கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதையே விட்டுவிடு. கிடைக்கும், உனக்கு மொத்தமாக கிடைக்கும். உன் முருகன் தருவேன். நீ ஒரு தனி மனுஷன் அல்ல. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக முருகன் நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்தது எல்லாம், கேட்டது எல்லாம், உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைத்துவிடும். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. கவனித்து கொண்டே தான் இருக்கிறேன். என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டே தான் இருக்கிறது. என் காதுகள் உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடைபோட்டு கொண்டே இருக்கிற இந்த நேரத்தில் எதற்கு உனக்கு தவறான எண்ணம், தவறான கேள்வி? விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுள் இருக்கும் கவலைகளை மட்டும் யாரிடமும் சொல்லாதே. ஏனெனில் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். கேடு நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது போல் ஆகிவிடும். அப்பேற்பட்டவர்களை உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களை கண்டு மனம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை எப்படி குழப்பச் செய்யலாம், எப்படி அதை அதிகப்படுத்தலாம் நினைக்கிறார்கள். அவர்கள் முன்னாடி நான் வாழ வைத்து காட்டப் போகிறேன். என் ஆசையை வாங்கிக்கொள். நல்ல நேரம் வந்துவிட்டது. இன்னும் 1 மணி நேரத்திற்குள் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். ஓம் முருகா போற்றி போற்றி.